ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. மஹாபாரதம் அத்தியாயம் 60. ருக்மிணி. விதர்ப்ப தேசாதிபதி பீஷ்மனுக்கு 5 குமாரர்களுடன் ஒரே ஒரு பெண் இருந்தாள். அழகிலும் குணத்திலும் ஒப்பற்ற இந்த பெண்ணின் பெயர் ருக்மிணி. கிருஷ்ணனை பற்றி உலகமெல்லாம் புகழ்ந்ததைக் கேட்டு ருக்மிணிக்கு அந்த வீரனை மணந்து இல்லறம் நடத்த வேண்டும் என்ற ஆவல் வளர்ந்தது. பந்துக்கள் அனைவரும் இந்த எண்ணத்தையே ஆமோதித்தார்கள். ஆனால் பீஷ்மனுடைய மூத்த குமாரனும் இளவரசனுமான ருக்மன் என்பவன் கிருஷ்ணனை துவேஷித்தான். அவன் ருக்மிணியை துவாரகாபதிக்கு கொடுக்கக்கூடாது, அவளை சேதி தேசத்து ராஜனான சிசுபாலனுக்கு விவாகம் செய்து முடிக்க வேண்டும் என்று தகப்பனாரை வற்புறுத்தி வந்தான். தகப்பனார் வயதானவர் ஆனபடியால் இளவரசன் பேச்சே வலுத்தது. சிசுபாலனுக்கே ருக்மிணியை மணம் செய்து கொடுத்து விடுவது போல் இருந்தது. கண்ணனை விரும்பியவளும் தேவியின் அவதாரமுமான ருக்மிணி அசுரகுணம் படைத்த சிசுபாலனை எவ்வாறு ஒப்புக்கொள்வாள்? தகப்பனார் தன்னை காப்பாற்ற மாட்டார். பிடிவாதக்காரனான ருக்மனின் உபதேசமே வெற்றி அடையும் என்று அவள் பயந்து மிக்க துயரப்பட்டாள். பிறகு ஒரு நாள் ருக்மிணி தைரியம் செய்து கொண்டு தன் துயரத்தினின்று மீள்வதற்கு ஒரு வழி எப்படியாவது தேட வேண்டும் என்று தீர்மானித்தாள். இதை பற்றி ஒரு பிராமணனுடன் ஆலோசனை செய்தாள். இயற்கை கூச்சத்தை கூட விட்டுவிட்டு கிருஷ்ணனிடம் அந்த பிராமணனை தூது அனுப்பினாள். போய் தன் நிலைமையைச் சொல்லி எப்படியாவது தன்னை காப்பாற்றும்படியாக அவனை வேண்டிக் கொள்ளச் சொல்லி அனுப்பினாள். பிராமணன் துவாரகைக்குப் போய் கண்ணபிரானைக் கண்டு ருக்மிணியின் பரிதாபத்தையும் வேண்டுகோளையும் அவனுக்கு தெரிவித்து ருக்மிணி அனுப்பிய கடிதத்தையும் பகவானிடம் தந்தான். உன்னை நான் வரித்தேன், என் உள்ளம் உன்னுடைய சொத்து ஆகிவிட்டது. உனக்கு சொந்தமாக சேர்ந்துவிட்ட பொருளை சிசுபாலன் கவர்ந்து கொள்வதற்கு முன்னமே நீ இவ்விடம் வந்து என்னை காப்பாற்ற வேண்டும். நாளைய தினமே இவ்விடம் வர வேண்டும். சிசுபாலனுடைய படைகளையும் ஜராசந்தனுடைய படைகளையும் எதிர்த்து சிதற அடித்து என்னை நீ பெற வேண்டியதாகிறது. வீரனாக என்னை அடைவாய். சிசுபாலனுக்கு என்னை விவாகம் செய்து விடுவதாக அண்ணன் தீர்மானித்திருக்கிறான். விவாகச் சடங்குக்காகச் செய்ய வேண்டிய பூஜைக்காக அம்மன் கோயிலுக்கு என் பரிவாரத்துடன் போவேன். நீ அப்போது வந்து என்னை மீட்கலாம். இல்லையேல் நான் உயிரை மாய்த்து கொள்வேன். மறுபிறவியிலாவது உன்னை நான் அடைவேன் அல்லவா? இந்த கடிதத்தை படித்தவுடனே கண்ணன் தேரில் ஏறினான். விதர்ப்ப தேசத்தின் ராஜதானியாகிய குண்டினபுரம் அலங்கரிக்கப்பட்டு ருக்மிணியின் விவாகத்திற்கு வேண்டியதெல்லாம் பீஷ்மகராஜனுடைய கட்டளைப்படி தயார் செய்யப்பட்டது. சிசுபாலனும் அவனைச் சேர்ந்தவர்களும் வந்து சேர்ந்து விட்டார்கள். அனைவரும் கிருஷ்ணருடைய பரம விரோதிகள். கிருஷ்ணன் தனியாக தேர் ஏறிச் சென்ற செய்தி பலராமனுக்கு தெரிவிக்கப்பட்டது. இது விதர்ப்பராஜனுடைய மகளை பற்றியதாகவே இருக்கலாம். தம்பி கிருஷ்ணன் அவ்விடம் போய் ஜன்ம விரோதிகளால் சூழப்பட்டு அபாயத்தில் சிக்கிக்கொள்வான் என்று பலதேவன் கவலைப்பட்டு உடனே பெரும் சேனையை அவசரமாக திரட்டிக்கொண்டு குண்டினபுரத்திற்கு விரைவாகச் சென்றான். ருக்மிணி அந்தப்புரத்தை விட்டு புறப்பட்டாள். பரிவாரமும் படையுமாக பெரும் கூட்டம் அவளுடன் சென்றது. கோவிலுக்குப் போய் விவாகத்துக்கு தேவி பூஜை நடத்தினார்கள். தேவி, உன்னை வணங்குகின்றேன். நான் இவ்வளவு நாளாக உன்னை பணிந்து வந்திருக்கிறேன். கண்ணன் என்னை அடைய வேண்டும். எனக்கு இந்த வரம் நீ தர வேண்டும் என்று உள்ளம் கரைந்து தேவியின் சந்நிதியில் முறையிட்டாள். ஆலயத்திலிருந்து ருக்மிணி வெளியே வந்ததும் கிருஷ்ணனுடைய தேரை கண்டாள். கண்டதும் காந்தத்தினால் இழுக்கப்பட்ட ஊசியைப் போல் ஒன்றும் பேசாமல் நேராகப் போய் அந்த தேரில் ஏறினாள். பகைவர்கள் பார்த்து கொண்டிருக்க கிருஷ்ணன் அவளை ஏற்றிக்கொண்டு தேரை ஓட்டினான். இளவரசனான ருக்மனிடம் சேவகர்கள் ஓடிச் சென்று நடந்த விஷயத்தை கூறினார்கள். கிருஷ்ணனை கொல்லாமல் திரும்ப மாட்டேன் என்று அவன் சபதம் செய்து பெரும் சேனையுடன் கிருஷ்ணனை துரத்தி கொண்டு சென்றான். இதற்குள் பலராமனும் சேனையுடன் வந்து சேர்ந்தான். இரு கட்சியினருக்கும் பெரும் யுத்தம் நடந்தது. பலராமனும் கிருஷ்ணனும் பகைவர்களை சிதற அடித்து வெற்றியுடன் துவாரகைக்குச் சென்றார்கள். அங்கே ருக்மிணியின் விவாகம் முறைப்படி நடந்தது.
தோல்வியை அடைந்த ருக்மன் வெட்கத்தால் பீடிக்கப்பட்டு குண்டினபுரத்திற்கு திரும்பி போகாமல் கிருஷ்ணனுக்கும் தனக்கும் யுத்தம் நடந்த இடத்திலேயே தன் சேனையை நிறுத்தி அவ்விடத்தில் போஜகடம் என்ற புதிய நகரத்தை நிர்மாணம் செய்து அங்கேயே அரசு நடத்தி வந்தான். குருக்ஷேத்திரத்தில் யுத்தம் நடைபெறப் போகிறது என்று அறிந்து ருக்மராஜன் ஒரு அக்ரோணி சேனையுடன் அவ்விடம் வந்தான். வாசுதேவனுடைய நட்பை இப்போது அடையலாம் என்று எண்ணி பாண்டவர்களிடம் சென்றான். தனஞ்சயனை பார்த்து, பாண்டவனே, உன்னுடைய எதிரிகளின் சேனை பெரியதாக இருக்கிறது. உனக்கு சகாயம் செய்ய வந்திருக்கிறேன். எதிரிகளுடைய படையில் எந்த பாகத்தை தாக்க வேண்டும் என்று விரும்புகிறாயோ அதை நான் தாக்குவேன். துரோணர், கிருபர் அல்லது பீஷ்மரையும் தாக்க நான் சக்தி உள்ளவனாக இருக்கிறேன். உனக்கு வெற்றியை சம்பாதித்து தருவேன். உன் விருப்பம் என்ன என்று கேட்டான். ருக்மனுடைய பேச்சை கேட்ட தனஞ்சயன் வாசுதேவனை பார்த்து சிரித்து பதில் சொன்னான். போஜகடாதிபதியே, நாம் எதிரிகளின் பெரிய சேனையைக் கண்டு பயப்படவில்லை. உன்னுடைய சகாயத்தையும் நான் விரும்பவில்லை. நீ போகலாம் அல்லது இருக்கலாம் என்றான். கோபமும் வெட்கமும் அடைந்த ருக்மன் தன் சேனையை திருப்பிக் கொண்டு உடனே துரியோதனனிடம் போனான். பாண்டவர்கள் என்னை மறுத்தார்கள், உனக்கு சகாயம் செய்வேன் என்று துரியோதனனிடம் சொன்னான். பாண்டவர்கள் வேண்டாம் என்று சொன்ன பின் அல்லவா என்னிடம் வந்தாய்? அவர்கள் நீக்கிவிட்ட பண்டத்தை எடுத்துக்கொள்ளும்படியான அவசியம் எனக்கு நேரவில்லை என்று துரியோதனனும் சொல்லிவிட்டான். இரு தரப்பிலும் அவமானப்பட்ட ருக்மன் யுத்தத்தில் சேராமல் தன் நாட்டுக்கு திரும்பினான். யுத்தத்தில் சேராமல் இருப்பதிலும் பலவிதம் உண்டு. சாத்விக காரணங்களாகவும் இருக்கலாம். ரஜோகுணங்கள், அதாவது அகம்பாவம், சுயநலம் முதலிய காரணங்களாகவும் இருக்கலாம். சோம்பல், பயம் முதலிய காரணங்களாகவும் இருக்கலாம். பலராமன் பாரத யுத்தத்தில் சேராத காரணம் சாத்வீகம். ருக்மன் சேராததற்கு காரணமோ அவனுடைய ரஜோகுணம். தர்மத்தை ஆராய்ந்து எது செய்ய வேண்டும் என்று தோன்றுகிறதோ அதை செய்யாமல் தன் பெருமையே லட்சியமாக கொண்டு ருக்மன் அவமானப்பட்டான். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.